அவனை தான் நினச்சி கும்பிட்டுட்ருக்கேன். இந்த உலகத்தில் யார் எனக்கு ரொம்ப முக்கியம்னு கேட்டால், கடவுளே வந்து கேட்டாலும் எனக்கு ராகுல் கொடுத்தீங்கன்னா போதும் தான் கேட்பேன். ஏன்னா அவனால் ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு, பாதிக்கப்பட்டேன். அதனால் நான் வந்து எத்தனை வருஷம் எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி, நான் சாகிற வரைக்கும் என் பையனை எப்போவுமே நினச்சி அழுதுட்டு தான் இருப்பேன். நான் அழுவாமல் வீடியோ போடணும்னு நினைக்கிறீங்க. அவன் போட்டால் பார்த்தாலே ஆட்டோமேட்டிக்காக கண்ணீர் வந்துடுது எனக்கு. என்னால் எல்லோரும் சாவடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கிறாங்க. அதை இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும். என் பையனை தங்கமாட்டம் வளர்த்தேன், கரையில் தாழ் படாமல் வளர்த்தேன். இன்றைக்கி அவன் மண்ணுக்குள்ளே இருக்கிறான். என்னால் அதையும் ஏற்றுக்க முடியல. எல்லோரும் சொல்கிறீங்க மன உளைச்சல் இது மெண்டல் மாதிரி பண்ணுறீங்கன்னு. என் பையன் உயிர், என் உயிர் அவன். அவனுக்கு பெல் அடிக்குது. அவன் இங்கேருந்து அதை கேட்டுட்டு இருக்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் என் பையன் இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை. உங்கள் வீட்டுக்காரன் நினச்சி பார்க்கலாம்லன்னு எனக்கு அவன் தான் ஃபஸ்ட்டு. அவர் இருக்கும்போது நான் எதுவும் நினைக்கல, இல்லாத போது நான் எதுவும் நினைக்கல. ஏன்னா நானும் அவனும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங்காக வளர்ந்துட்டோம். நான் ஒரு தப்பு பண்ணதுனால தான் தொண்டை அப்படி ஆயிடுச்சு. சாரி மக்களே, எனக்கு சுகர் அதிகமாக தான் இருக்குது, குறையில. எந்த சேனல்லையும் இருந்தும் அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு சொன்னாங்க. யாரும் எதுவும் வாங்கி தரல, எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல. எதுக்கு இப்படி ஏமாத்துறாங்க? கொண்டுட்டு ஜாலியாக சுற்றுறவங்களும் இருக்காங்க, பொறாமப்பட்டவங்க எல்லாமே ஜாலியாக சுற்றுறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? யாரை வச்சு பேச சொல்கிறாங்க? அந்த பொண்ணு எனக்கு எதுக்கு பேசுது? யாரை வச்சு பேச வைக்கிறாங்க? எல்லாமே விசாரிச்சுட்டேன்.
அவன் போட்டோ பார்த்தாலே எனக்கு பழைய ஞாபகம் தான் வருது. அவன் ஃபோட்டோ அவனோட இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஐடியிலேருந்து அவனோட யூடியூப்லேருந்து, எங்கள் யூடியூப் தான் எங்ககிட்ட இருக்க, ஐடி இல்லை. ஏன் கேட்குறேன்னு என்னோட ஆதங்கத்தை கொட்டுறேன். என்னோடய ஆதங்கம் ரொம்ப பெருசு. மற்றவங்களுக்கெல்லாம் சிறுசாக தெரியலாம், ஜாலியாகவும் இருக்கலாம். ஒரே பையங்க, பார்த்து பார்த்து வளர்த்துங்க. என்னோடய வேதனையை புரிஞ்சுக்கோங்க. நக்கல் படுத்தி பேசாதீங்க. உங்களுக்கு என்ன அழுவுதான் தெரியும் அப்படின்னு. எனக்கு என் பையன் உயிருங்க. கடைசியாக வண்டியில் ஏற்றும் போது அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து ஒரு முஸ்லீம் தான். அவர்கிட்ட அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லியிருக்கான். அது எவ்வளோ எவ்வளோ வலி வேதனையோடு போயிருப்பான். அது என்னால் ஏற்றுக்க முடியலைங்க. எல்லோரும் நீங்கள் சொல்கிறீங்க மனசை திடப்படுத்திக்கங்கன்னு. அவன் குழந்தையா இருந்தபோது போயிருந்தாலும் கூட பரவாயில்ல. பச்சை குழந்தையில கொடுத்துருந்தா கூட எனக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்காது. அவனுக்கு பிடிச்சது ஏதாவது செஞ்சா, ஒரு மோர் குழம்பு வச்சு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அவனுக்கு ஞாபகப்படுத்துதுங்க. என்னால் நிம்மதி இல்லைங்க. காசு பணம் அப்புறம், என் பையன் எல்லாமே எனக்கு நிம்மதி இல்லைங்க. சாரிங்க, இதை ஆட் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.